என் அன்பு பிள்ளையே, உன்னை துரத்திக் கொண்டிருக்கும் கடுமையான துயரத்தில் இருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன். உனது முன்னோர்களும் உன்னை பெற்ற தெய்வங்களும் செய்த பூர்வ ஜென்ம பந்தமும் புண்ணியங்களும் என்ன தெரியுமா? நான் உனக்கு மானசீக குருவாக கிடைத்தது. அதனால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னுடன் இருப்பதற்காக வந்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும் போதும் யாருமே இல்லையே, எனக்கு யார் இருக்கின்றார்கள் உதவி செய்ய, எப்படி வாழ்க்கையை நடத்தப் போகின்றேன் என்று கண்ணீர் மல்க எனது பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கின்றார். காத்திரு தங்கமே, பொறுமையாக இரு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் போது எதற்காக கலங்கி நிற்கின்றா? தக்க சமயத்தில் உனக்கானது உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை மகிழ்ச்சியாக நான் வாழ வைப்பேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண்முன்னே தோன்றுவேன். உன்னை பாதுகாத்து வழி நடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகின்றது. நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விடமாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். படிப்படியாக உயரப் போகின்றா. அதை நானும் கண்டுகளிக்கப் போகின்றேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே குழந்தையே. நான் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய். கவலைப்படாதே. என் பக்தனை உணர்வூட்டி, ஊக்குவித்து, எச்சரித்து, கண்காணித்து, பிழைகளை திருத்தி, சபலங்களை போக்கி, வீழ்ச்சிகளை தவிர்த்து, தடுமாறி செல்லும் வாழ்க்கை பாதையை பலப்படுத்தி பரிபூரண வாழ்வை நான் தந்தருள்வேன். நல்லதை மட்டும் நினை. உனக்கு நல்லதை நான் நடத்தி காட்டுவேன். என்னை மட்டுமே பிரதானமாக நினைக்கும் உன்னை காப்பது எனது பொறுப்பு தங்கமே. என் ஆசியால் நல்ல ஆரோக்கியமும் ஆனந்தமும் பரிபூரணமாக கிடைக்கப் பெறுவாய். நானே கதியென இருக்கும் உன்னை கண்டிப்பாக சந்தோஷப்படுத்துவேன். உன்னை வாழ வைக்க வந்தவன் நான். எதை பார்த்தும் கலங்காதே. உன் பிரார்த்தனையின் பலன் விரைவில் பெறுவா. இது என் சத்திய வாக்கு. உன்னை புறக்கணிப்பவரிடம் கோபம் கொள்ளாதே. அமைதியுடன் விட்டுக் கொடு. அவரே ஒரு நாள் மனம் திருந்தி வருவார். உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது குழந்தையே. நானே அனைத்தையும் நடத்தி வைப்பேன். எதை நினைத்தும் கலங்காதே. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன்.
உன் அருகில் நான் இருக்கும் போது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. உனக்கு தேவையானதை நான் அனுமதிப்பேன். மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. உன் சாய்பாபாவின் பார்வை உன்மேல் இருக்கும்போது ஏன் வருத்தப்படுகின்றாய்? சந்தோஷமாக இரு. உன் மலை போன்ற கஷ்டத்தை பனி போல நான் விலக வைப்பேன். உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி நான் செய்வேன். கலங்காதே தங்கமே. தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் இவ்வுலகில் ஏதும் இல்லை. அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே. அவமானப்படுத்தப்படுவாய். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன். பொறுமையாக இரு செல்வமே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். சரியான தருணத்திற்காக உன்னை கூர்த்தீட்டிக் கொண்டு காத்திரு. வாய்ப்பு வருகையில் அனைத்தையும் செய்து காட்டு. உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கின்றது என்பதை நீ ஒருபோதும் மறந்து போகாதே. உன் கடமைகளை செய்வதில் ஏன் இத்தனை சலிப்பு, சோர்வு? உன் குடும்பத்தினருக்கு நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் மன மகிழ்வுடன் செய். எனக்கு பணிவிடை செய்வதாக நினைத்துக்கொள். உன் கடமையை முழு மனதுடன் நீ செய்யும் போது உன் வாழ்வும் தானாகவே நிறைவு பெறும். திடீர் என்று ஒரு திருப்பம் வரும். அது வரைக்கும் சற்றே பொறு. எல்லாவற்றிற்கும் ஒரு நேர காலம் தேவை குழந்தையே. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது தங்கமே. என்னையே உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகி செல்வதும் இல்லை. என்னிடம் உன் வேண்டுதலுக்காக கண்ணீர் விட்ட நீ அந்த வேண்டுதல் நிறைவேறியதற்காக ஆனந்த கண்ணீருடன் என்னை தேடி நன்றி சொல்லவும் வருவாய். எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே அஞ்சாதே. உன்னுடன் நான் என்றும் துணையிருப்பேன். உன் நேர்மை, அன்பு, கருணை எல்லாம் உன்னுள் மெய்யுணர்வுகளிலிருந்து வர வேண்டும். போதனைகளில் இருந்தோ சமய நூல்களில் இருந்தோ அல்ல குழந்தையே. அன்பு குழந்தையே, பேச வேண்டிய இடத்தில் பேசாதவனும் கெட்டான், பேசக்கூடாத இடத்தில் பேசியவனும் கெட்டான், தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். நாம் கெடுவது எல்லாம் நம் கையாலும் வாயாலும் தான் என்பதை புரிந்து கொள். வாழ்க்கை கொடுக்கும் பாடங்களை இலவசமாக நமக்கு சொல்லி வளர்க்கும் ஓர் நல்ல ஆசான் நம் தாய் தந்தை மட்டுமே. கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது.
கடவுள் தடுப்பதை யாராலுமே கொடுக்க முடியாது. நான் இருக்க பயமேன் தங்கமே. மனிதன் நிகழ்கால சந்தோஷத்தை இழந்து எதிர்கால சந்தோஷத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றான். இதனால் அவன் எதிர்காலம் சந்தோஷமாக இருக்குமா? இல்லை. உனக்கானது நிகழ்காலம் மட்டுமே. உன் வாழ்வில் சந்தோஷம் வேண்டும் என்றால் நீ தேட வேண்டியது அமைதியை மட்டுமே. உன்னை கீழே தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீ வலிமையானவன் என்று நிரூபி. வாழ்க்கையின் முற்பகுதி துன்பங்களால் சூழ்ந்திருந்தால் பிற்பகுதி இன்பங்களால் மூடப்பட்டிருக்கும். மனம் தளர்ந்து விடாதே. மனதில் பட்டதை சொல்லும் போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வருகின்றது. சில இடங்களில் பிரச்சனையே அதனால் தான் ஆரம்பமாகின்றது. எதனை கண்டும் பயம் கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் உள்ளேன். துணிவுடன் போராடு. நீ வெல்வது நிச்சயம். கலங்காதே. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் நிற்பேன். நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதியின்றி இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே. உனக்கு இதுவரை இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகப் போகின்றது. நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் இந்த சாய்பாபாவின் ஆசியோடு நடக்கும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். என் தங்கமே, எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. இதுவும் கடந்து போகும். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. காத்திருந்து என் அதிசயத்தை பார். உனக்கான நல்ல வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு. கலங்கிய விழியோடு காத்து கொண்டிருக்கின்றா. இதோ உனக்கான விடியல் பிறந்து விட்டது குழந்தையே. நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் என்னிடம் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கின்றது. முடிந்து போன விஷயங்களை நினைத்துக் கொண்டிருக்காமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. நீ நம்பிக்கையோடு செய்யும் ஒவ்வொரு வேலையும் வெற்றி பெறும். உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கென்று நான் இருக்க நீ ஏன் பிறரிடம் நிலையில்லா அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைகின்றா? அதனால் உன்னையே ரணப்படுத்திக் கொள்கின்றா. உண்மையான அன்பு என்றும் ஏமாற்றம் தராது என்பதை புரிந்து கொள். காப்பது எனது கடமை, கேட்பது உனது உரிமை. கலங்காதே. நீ ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை நான் செய்வேன். எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளன.
இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக உள்ளாய். நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என நான் ஆரம்பித்து வைப்பேன். இனி உன் வாழ்வில் இன்னொரு பாதி கோலாகலமாக இருக்கப் போகின்றது. நீ எனக்கு கொடுத்ததின் பலனாக நான் உனக்கு விருப்பமானதை திரும்ப கொடுக்கப் போகின்றேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக நானே நேரில் காண வருவேன். இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிக்கொண்டோமே என்று வருந்தாதே. இந்த சூழ்நிலையில் இருந்து நிச்சயமாக நான் உன்னை மீட்டெடுப்பேன். உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது அனைத்தும் நடக்கப் போகின்றது. இனி உன் மனம் நோகும்படி ஒன்றும் நடக்காது. கலங்காதே. உன்னை துரத்தி எடுத்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணம் இல்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழ்க்கையில் உயரப் போகின்றாய். அதை நான் நடத்தி காட்டுவேன். உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். உன் வாழ்க்கையை ஒரு நொடியில் என்னால் மாற்ற முடியும். ஆனால் அதற்கு முன் என் பிள்ளையின் கர்மாக்களை நான் நீக்க வேண்டும். அதன் பின் நீ கேட்டதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை நான் மேன்மைப்படுத்துவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. உன் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே. காலம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சுகம்தான். வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. ஆனால் அந்த வெற்றியை பெறக்கூடிய தகுதி எல்லோருக்கும் உண்டு. மனிதனுக்கு எந்த அளவு அறிவு இருக்கின்றதோ அதே அளவு முட்டாள்தனமும் அவன் மூளையில் எங்கோ ஓரிடத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோற்றுவிடும் குழந்தையே. வெற்றி பெறுவது மிகவும் எளிதானதே. என்ன செய்கின்றாய் என்பதை அறிந்து செய். செய்வதை விரும்பி செய். செய்வதை நம்பிக்கையோடு செய். அனைத்தும் வெற்றியே. தோல்வி என்பது வாழ்க்கை கற்றுத்தரும் பாடமே தவிர அதில் அவமானம் என்பது இல்லை குழந்தையே. ஒருபோதும் விடக்கூடாது. பெரிய விஷயங்கள் நேரம் எடுக்கும். பொறுமையாக இரு. உன்னிடம் செல்வம் இருந்தால் 4 பேரையாவது சிரிக்கவை. கல்வி இருந்தால் 10 பேரையாவது சிந்திக்கவை. அதுவே நீ பெற்ற செல்வத்தின் பயன். நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீ செய்யும் போது அனைத்தும் சாத்தியமாகின்றது குழந்தையே. பிறர் உன்னை நேசிப்பதை விட நீயே உன்னை நேசித்துப் பார். உனக்கே உன்னை மிகவும் பிடிக்கும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் கண்டிப்பாக வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. நீ நேர்மையான சிந்தனையுடன் நேர்மறையான செயல்களை செய்யும் போது பெரிய வெற்றி உன்னை வந்தடைகின்றது. உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். எண்ணி வருந்தினால் வருந்திக் கொண்டே தான் இருக்க வேண்டும். ஏறி மிதித்து விமர்சனங்கள் மீது நிமிர்ந்து நில். காலம் மாறும். முயற்சி கை கொடுக்கும். கனவு நனவாகும். உலகம் உன்னை உணரும்.
எவ்வளவு பெரிய கப்பலாகினும் ஒரு சிறு ஓட்டை கவிழ்த்துவிடும். அதுபோல எவ்வளவு அதிக புண்ணிய பலனை நீ கொண்டிருந்தாலும் ஒரு சிறு பாவம் அதை நிர்மூலமாக்க வல்லது. எனவே பாவத்திற்கு அஞ்சு. புண்ணியத்தின் பலனாகத்தான் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருவேன். என்னை நம்பி வாழும் உனக்கு நல்லதே நடக்கும் குழந்தையே. கலங்காதே. இன்று நீ நினைத்தது நடந்து மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். அவமானப்பட்டு கொண்டிருக்கின்றேன். ஏன் இப்படி கண்டும் காணாமல் இருக்கின்றாய் சாயப்பா என நீ கேட்பது சரிதான். ஆனால் இந்த அவமானத்தை உனக்கு கொடுத்ததற்கான காரணம் ஒரு சில மனிதர்களை உனக்கு அடையாளம் காட்டவே. உன் வாழ்க்கை என் கையில். நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். நம்பிக்கையுடன் இரு. ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடு. விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் குழந்தையே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. அன்பு குழந்தையே, என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகின்றது. எனது அற்புதமான குரல் உனது செவிகளில் கேட்கும் போது நீ உணர்ந்து கொள்வாய் நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை. உன் கவலைகளுக்கு தீர்வாக இன்று நான் உன் இல்லம் தேடி வருகின்றேன். கலங்காதே. வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்கக்கூடாது. என்னை தாண்டி எதுவும் உன்னை நெருங்காது என்பதை புரிந்து கொள். தயங்காதே. என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்காது. நடக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை காக்க உனக்காக அவதரித்தவன் நான். என்னிடம் பூர்ண சரணாகதி அடைந்த உன்னை என் கண்ணின் இமைக்குள் வைத்து பாதுகாப்பேன். பக்தியோடு யார் தந்தாலும் அதை நான் கட்டாயம் ஏற்றுக்கொள்வேன். நீயோ உன்னையே என்னிடம் தந்துவிட்டாய். பிறகு எப்படி உன்னை கைவிடுவேன் தங்கமே? நீ எங்கு சென்றாலும் உனக்கு நான் காவலாயிருப்பேன். கலங்காதே. உன் தன்மானம் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவார். நான் வாழ வைப்பேன். எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய். உன் கடமையை செய். நேர்மையாக இரு. சுயநலம் இல்லாமல் அன்பு செய். நற்கதி அடைவாய். என் வைரமே, வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கித் தருவேன். உன்னுடைய இல்லத்திற்கு நான் விளக்கேற்ற வருகின்றேன். கலங்காதே. Sai என்ற பெயரை நினைத்தாலே போதும், எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும். நான் உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன் தங்கமே. உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாக உன்னை கம்பீரமாக எழ வைப்பேன். உன்னை அழ வைத்தவர்கள் முன்பாக உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். யாமிருக்க பயம் ஏன் தங்கமே? இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.